அன்பான மாணவ செல்வங்களுக்கு எனது மாலை வணக்கம். இன்றைய வகுப்புல நாம என்ன பத்தி பார்க்க போறோம்னா, பண்டைய காலத்து வணிகம். நம்மளுடைய தமிழகத்தை மூன்று மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு மூன்று மன்னர்கள் சிறப்புற ஆட்சி செஞ்சாங்க. அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல கப்பல் துறைமுகங்கள் எப்படி இருந்தது, பொருட்களின் ஏற்றுமதி இறக்குமதி எவ்வாறு இருந்தது, அதோடு மட்டுமல்லாம அவர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் என்னென்ன வளங்கள் இருந்தது, இதை பற்றி இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போறோம். மேலும் அதோடு மட்டுமல்லாம இன்றைய காலகட்டத்துல அந்த வணிகங்கள் எவ்வாறு இருந்ததோ, இப்ப அந்த நாடுகள்ல அந்த மாவட்டங்கள் தோறும் என்னென்ன வளங்கள் சிறப்புற்று இருக்கிறது அப்படின்றத நம்மளுடைய மாணவர்கள் செய்முறையாக செய்து கொண்டு வந்து உங்கள் முன் நிகழ்த்த இருக்கிறார்கள். பார்க்கலாமா?
வணக்கம், நான் சேரன். என்னுடைய நாடு தங்கப்புடைத்து. என்னுடைய நாட்டின் எல்லைகள் குடநாடு, வஞ்சி, இன்றைய கேரளா, தொண்டி, முசிறி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், காந்தலூர் ஆகிய எல்லைகள் ஆகும். நன்றி.
வணக்கம், நான் சோழன். என்னுடைய நாடு சோறுடைத்து. என்னுடைய எல்லைகள் தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் நாமக்கல். நன்றி.
வணக்கம், நான் பாண்டியன். என் நாடு முத்துவைத்து. என் எல்லைகள் மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி வேலி ஆகிய தென் மாவட்டங்கள் என் மாவட்டங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு திருப்பூரோட சிறப்பம்சங்களை பத்தி பேச வந்திருக்கேன். இன்னைக்கு திருப்பூர் வந்து ஒரு சிறந்த பின்னலாடை நிக நகரமா விளங்குது. இங்க வந்து வாழை, நெல், கரும்பு, பருத்தி போன்றன பயிரிடப்படுகின்றன. நேதாஜி ஆயத்த ஆடை நிறுவனங்கள் இந்த மாவட்டத்துல தான் இருக்கு. இங்க தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேய காளைகள் இந்த மாவட்டத்திற்கு மிகவும் பெருமை சேர்க்கின்றன. நன்றி.
வணக்கம். எனது மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். இங்கு முட்டை பண்ணை மற்றும் கோழி பண்ணை அதிகமாக உள்ளது.
வணக்கம். என் மாவட்டம் ஈரோடு. இங்கு மஞ்சள் ச மஞ்சள் சந்தை அதிகமாக நடைபெறுகிறது. இம்மாவட்டத்தில் கம்பு, கேழ்வரகு போன்றவை அதிகமாக விளைவிக்கப்படுகின்றன. இங்கு பரப்பளவில் தமிழகத்திற்கு இரண்டாம் பெரிய நகரமாக விளங்குகிறது. நன்றி.